ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க moonlifestyle சேனலுக்குள்ளே போகலாம். என்னோடய சேனல் எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் என் வீடியோ பிடிச்சிருக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, கோயிலில் எல்லோரும் கொடுப்பாங்களே புளி சாதம், அந்த மாதிரி ஒரு புளி சாதம் ரசம் தான் பார்க்க போகிறீங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 400 புளி ஊற வச்சுருக்கேன். புளி ஊறிட்டுருக்கு, ஊறட்டும். ஒரு இரும்பு வந்து வானல் வச்சுக்கோங்க. நான் 400 புளிக்கு வந்து 200 ml நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வந்து கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். உளுத்தம் பருப்பு கலர் மாறட்டும். அதுக்கப்புறம் 4 டீஸ்பூன் வந்து கடலப்பயிர் சேர்த்துருக்கேன். கடலப்பயிர் நல்லா நிறம் மாதிரி வரட்டும். நான் வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 15 காஞ்ச மிளகா வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு பிச்சு வச்சுருக்கேன். ஒன்றும் ஒன்றும் பாதியாக வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. மிளகாய் நல்லா வந்து நல்லா கலர் மாதிரி வரட்டும். அது வரைக்கும் மிளகா நல்லா இருக்கட்டும். எத்தனை பேர் புளி சாதம் செய்கிறப்ப அந்த மிளகா வந்து சேர்த்து சாப்பிட்ருப்பீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கு பதிலாக நானும் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன். அந்த காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நல்லா புளி ஊறி போயிருக்கும். அந்த மிளகா சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் மிளகா எப்படி இருக்குமோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா மீடியமான 5 மிளகா வரைக்கும் சேர்த்துருக்கேன். இதுக்கு நான் வந்து 50 கிராம் வந்து மல்லாட்டை பயிர் எடுத்திருக்கேன். நல்லா வந்து மல்லாட்டை பயிர் தோலை நீக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துக்கலாம். மல்லாட்டை பயிர் நல்லா வந்து நிறம் மாற அளவுக்கு வந்து கிளறி விடுங்க. நல்லா மல்லாட்டை நிறம் மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வந்து இத்தனையும் வந்து அந்த எண்ணெய் வந்து கரெக்டாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பாருங்கள், அந்த எண்ணெயிலே இது எல்லாமே நல்லா வறக்கணும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் பார்த்தாலே. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எள்ளு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த எள்ளு நீங்கள் சேர்த்துக்கலாம், அது மட்டும் ஆப்ஷனல் தான். ஏன்னா வந்து மேக்ஸிமம் வந்து இந்த எள்ளு போடுறது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கோயிலில் செய்கிற சாப்பாடு எள்ளு போடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், என்னோட இதில் சூப்பராக இருக்கும். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளும் ஆப்ஷனல் தான். சில பேருக்கு பெருங்காயத்தூள் பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காத வாசனை. நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், வாசனையை மட்டுமே. சும்மா ஒரு 2-3 பீச்சளவு சொல்லுவாங்கள்ல, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன், வாசனையை மட்டுமே. மஞ்சத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மஞ்சத்தூள் சேர்த்த உடனே நல்லா கிளறி விடுங்க. ஒன்று மொத்தம் எல்லாம் நல்லா வறந்து வரட்டும். மஞ்சத்தூள் வாசனை நல்லா போகட்டும்.
நல்லா ஒன்று மொத்தம் கிளறி விடுங்க. அந்த மஞ்சள் வாசனை நல்லா போய் நல்லா கொஞ்ச நேரம் வந்து எண்ணெயிலே எல்லா பொருளுமே கிளறி விடுங்க. இந்த எண்ணெய் வந்து அதுக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றவே வேணாம். இறக்கும் போது மட்டும் சும்மா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மேலே ஊற்றினீங்கன்னா போதும். இப்போ புளித்தண்ணி வந்து நான் வந்து 400 கிராம் புளி வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. புளி தண்ணி ஊற்றி ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. பாருங்கள், நம்ம போட்டு எல்லா பொருளும் மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா கொதிக்கிறதுக்கு காரணம், நல்லா கொதித்து வந்து புளி தண்ணி ரெடி ஆச்சுங்களேன், அப்புறம் எல்லா பொருளுமே வந்து கீழே போயிடும், ஒன்று கூட மேலே மிதக்காது. அப்போ நமக்கு வந்து புளி ரசம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எல்லாம் போட்டு கொதிக்கட்டும். நான் கூட சொல்லியிருந்தேன் இல்லையா, நாங்கள் நிறைய இடத்துக்கு பத்திரிக்கை போயிட்டுருக்கோம், எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம்ன்ட்டு. நிறைய இடத்துல என்ன கொஷின் கேட்குறாங்கன்னு சொல்லேன், நீ கட்டி முடிச்சிட்டிங்களா சொந்தமாவா, நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க. எனக்கு புரியலை, ஒருத்தன் கஷ்டப்பட்டால் லைஃப்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணுமா, அவங்க முன்னேறவே கூடாதா? இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட எங்கள் அம்மாவுக்கு ஒரு எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து வரைக்கும் வந்து எல்லாருமே வாடகை வீட்டில் இருந்திருக்காங்க. சொந்தமாக ஒரு இது செஞ்சோன்னு எல்லாருமே கட்டி முடிச்சு நம்பவே முடியல, உண்மையாவாங்கிறாங்க. எனக்கு அந்த கொஷினே புரியலை. உண்மையானா பொய்யா யாராச்சும் வந்து பத்திரிக்கைக்கு வருவாங்களான்னு தெரியல. நிறைய பேர் இந்த கொஷினை கேட்குறாங்க. அது கேட்கும்போது எனக்கு தோணுது, அப்போ லைஃப்பில் வந்து கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டே இருங்க, முன்னேறலாம் மட்டும் போயிட்டால் வந்து அது நம்ம சொந்தக்காரங்களாலே பொறுக்க முடியாது பிறகு. நான் எல்லாரையும் சொல்லலை, சில பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு படி எடுத்து வச்சா கூட யாராலையும் அதை வந்து இவங்க எப்படி இந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு யோசிப்பாங்கன்னு தெரியல. அந்த ஒரு படி எடுத்து வைக்கிறவங்க மட்டும்தான் தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, இதுக்காக எவ்வளோ வந்து அவங்க இழந்திருப்பாங்க, எவ்வளோ வந்து யோசிச்சிருப்பாங்கன்ட்டு. வெளிலேருந்து பார்க்குற யாருக்குமே தெரியாது நம்ம படுற கஷ்டம். நமக்கு மட்டும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோங்கிறத. சரி விடுங்க, அவங்களாம் அப்படி தான். புளித்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதுக்கான ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நீங்கள் அந்த மசாலா போடுறது நல்ல ஒரு வாசனை வரும். அப்படியே அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் மசாலா ஃபுல்லாக கரையட்டும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த வந்து புளியோதரை மசாலா பொடி வந்து உங்களுக்கு வந்து வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி அதை அரைக்கணும், எவ்வளோ அளவு போடணும்னு சொல்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன் ஷார்ட்ஸ்லேயோ வீடியோலேயோ. என்னோடய வீடியோ எல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக அது ஒரு முறையாக செஞ்சு பாருங்கள், பிடிக்கும். எல்லாருக்குமே மேக்ஸிமம் புளி சாதம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகணும், ஒரு ஊருக்கு போனால் கூட ஃபஸ்ட்டு மைண்டுக்கு வருது புளி சாதம் செஞ்சு எடுத்து போயிடலாம், சீக்கிரம் கெட்டு போகாதான் சொல்லுவோம்.
அதோடு வந்து கோயிலில் தர புளி சாதம் எல்லாருக்குமே ஃபேவரேட்னு நினைக்கிறேன். இந்த புளி ரசமும் கோயிலில் கொடுக்குற புளி சாதம் மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் வந்து அடிபோலி மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கொதிக்கணும். ஃபுல்லாக கொதிச்சு பச்சை வாடெல்லாம் போய் கொதிக்கட்டும். நல்லா கிண்டி விடுங்க கட்டி இல்லாமல். நீங்கள் அந்த பொடியை போட்ட பிறகு 5 நிமிஷம் ஒரு கிண்டி விட்டே இருங்க. இல்லைன்னா பொடி போய் கீழே உட்காந்துரும். நீங்கள் அந்த பொடியை போட்ட பிறகு பாருங்கள், ஃபஸ்ட் தண்ணியாக இருந்ததுக்கும் இப்போ மசாலா எவ்வளோ கட்டியாக ஆகிட்டே வருதுன்னு சூப்பராக இருக்கும். எல்லாருமே என் வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புளி தண்ணி ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா கொதிச்சிட்ருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த கலர் எப்படி இருக்குன்னு. இன்னொன்று நான் வந்து இரும்பு கடாயில் செஞ்சுருக்கேன். ஆனால் அந்த இரும்பு கடாயிலே வந்து வைக்க வேணாம். நீங்கள் அதை கொதித்து இறக்கி கொஞ்சம் ஆறின பிறகு வேறு கடாயில் மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் புளி தண்ணி வெளியில் வச்சாலே ஒரு மாதம் வரைக்கும் கிடையவே கிடையாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மேக்ஸிமம் 3 மாதம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் எப்போல்லாம் சமைக்கிறீங்களோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். என்னோடய வீடியோவும் பாருங்கள். புளி தண்ணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், போடுற எல்லா பொருளுமே வந்து உள்ளே போயிடுச்சு. புளி ரசமே பார்க்கறது வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் அடுத்த வீடியோ போடுற போது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், புளி ரெடி ஆகிடுச்சு. எல்லாருக்கும் பாய்.